மாணவர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயபால். ஸோ இப்போது செவன்த்து செகண்ட் டேர்மில் யூனிட் ஃபைவ் தகவல் செயலாக்கம் இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். இதில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாஸ்கல் முக்கோணம் இந்த கான்செப்ட் வச்சு சொல்லியிருப்பாங்க. இது பாஸ்கல் முக்கோணம்னா என்ன, அதை வச்சு எப்படிலாம் கேள்வி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதை நம்ம ரொம்ப டெப்த்தாக பார்க்கணுன்னு இல்லை, ஒரு பிக்சரை நல்லா தெளிவாக புரிஞ்சுட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து எப்படி கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதான் இங்கே பார்க்குவீங்க. அதே போல் ஏதாவது ஒரு நம்பர் சீரீஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு பிக்சர் மூலயமா ஏதாவது கொடுத்துட்டு அதோட பொது வடிவம் என்ன அப்படிங்கிறத கூட கேட்கலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப ரேர் தான். ஆனால் அந்த பாஸ்கல் முக்கோணம் அப்படிங்கிற கான்செப்டில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். இப்போது நீங்கள் ஏதாவது ஒரு பிக்சரில் என்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு, அதில் ஏதாவது ஒரு பொது வடிவம் உருவாகுதா அப்படிங்கிறதான் நீங்கள் இந்த தெரிஞ்சுக்குவீங்க. இப்போ இது பாருங்கள். இப்போ ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வளையங்களோட இப்போ படிநிலை எண்ணிக்கை, வளை வட்ட வளையங்களோட எண்ணிக்கை முதல் இதில் ஒன்று இருக்குது. அடுத்ததில் ரெண்டாவது படிநிலை பார்த்தீங்கன்னா மூணு வட்டம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம நோட் பண்ணுறோம். அடுத்தது மூணாவதில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் அஞ்சு வட்டங்கள் இருக்குது. அதே போல் நாலாவது படிநிலையில் ஏழு. ஸோ இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. அப்போ இதிலிருந்து இதோட பொது வடிவங்கிறது என்ன, இதான் நம்ம பார்க்குறது. ஸோ அப்போது இந்த பொது வடிவத்தை இந்த மாதிரி y equal to two x minus one எழுதலாம். இப்போ இதில் ஒய் அதாவது எக்ஸுங்கிற வேல்யூவை நம்ம ஒன் டூ த்ரீ இந்த மாதிரி தான் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகணும். அதான் படிநிலை. இப்போ அது மூலயமா கிடைக்கிற ஒய் வேல்யூ கவனிங்க. இப்போ ஒய் ஈக்குவல் டு இதில் நம்மளுக்கு இந்த இடத்துல ஒன்றுன்னு வரணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா டூ எக்ஸோட வேல்யூ ஒன்றுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுறேன். இங்கே மைனஸ் ஒன்றுங்கிறத நான் கொடுக்குறேன். ஏன்னா ஒன்று தானே வரணும், ஒரு ரெண்டு ரெண்டுன்னு வரும். ஆனால் நம்ம ஒன்று கிடைக்கிறனால மறுபடியும் மைனஸ் ஒன்று. இப்போ இது சால்வ் பண்ணால் தான் ஒய்யோட வேல்யூ ஒன்று ஃபஸ்ட்டு இருக்கிறது கிடைக்கும். நம்ம ஒரு வேல்யூவை மட்டும் வச்சு நம்மளால் அந்த பொது வடிவம் க்ரியேட் பண்ண முடியாது. அப்போது அடுத்தது நம்ம ட்ரை பண்ணணும். இப்போது இதே போல் y equal to two into x value நான் டூன்னு அப்ளை பண்ணுறேன். ஸோ எக்ஸ் வேல்யூ டூன்னு அப்ளை பண்ணும்போது ஆக்சுவலாக எக்ஸ் வேல்யூ முதல் என்ன ஒன்று அப்ளை பண்ணியிருந்தேன், அடுத்து ரெண்டுன்னு அப்ளை பண்ணுறேன். இப்போ நமக்கு மூணுன்னு கிடைக்கணும். அப்போது இரண்டா நாலுன்னு கிடைக்குது. அப்போ இங்கேயும் நான் என்ன பண்ணணும், மைனஸ் ஒன்று நான் போட்டாகணும். அப்போ தான் ஒய் வேல்யூ மூணுன்னு கிடைக்குது, நம்ம எதிர்பார்க்குற மாதிரி கிடைக்குது. ஸோ இதுதான். ஒருவேளை பொது வடிவம் என்ன அப்படின்னு கேட்டு ஆப்ஷனில் உங்களுக்கு இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் கொடுத்து பொது வடிவம் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் X value one two three அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அந்த படிநிலை சொல்லியிருக்காங்களோ அதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். அப்ளை பண்ணி அதற்கான ஃபா வேல்யூ கரெக்டாக எந்த ஃபார்முலாவுக்கு வருது இதை தான் நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணி ஆகணும். ரொம்ப இதெல்லாம் நீங்கள் டெப்த்தாக யோசிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. ஸோ இதை நீங்கள் பார்க்கலாம். இதே போல் தான் அவங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பிக்சர்ஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க, அதோட பொது வடிவம் என்னவாக இருக்குன்னு கேட்டிருப்பாங்க. இதுக்கு பெஸ்ட்டு மெத்தட் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த படிநிலைகள் இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எண்ணிக்கை இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஆப்ஷனில் ஃபார்முலாஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை நீங்கள் குயிக்காக அப்ளை பண்ணி நம்ம இந்த வேல்யூலாம் கரெக்டாக வருதா அப்படின்னு செக் பண்ணுறதா. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்து இந்த பாஸ்கல் முக்கோணங்கிற சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த பாஸ்கல் முக்கோணம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து மற்றதை நீங்கள் ட்ரை பண்ணுற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாஸ்கல் முக்கோணம் பாஸ்கல் முக்கோணம் நான் தெளிவாக நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இப்போ இந்த பிக்சரை நீங்கள் பாருங்கள், ரொம்ப சிம்பிளாக இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்றுன்னு மேலே ஒன்றுன்னு நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே, மேலே ஒன்றுன்னு ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்தது இந்த சைட்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே அப்படியே ஒன்று ஒன்று இதாக தான் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் இந்த சைடும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்று தான் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, இப்போது இதில் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இப்போ மொதல் எடுத்தோடனே ஒரு உறுப்பு இருக்குது, அடுத்து ரெண்டாவது டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு உறுப்பு, அடுத்து மூணு உறுப்பு, அடுத்து நாலு உறுப்பு, இந்த மாதிரி வரும். ஓகே, இது புரியுதா? இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, முதல் எடுத்தோடனே ஒன்று நோட் பண்ணுறோம், அடுத்த டைம் ஒன்று ஒன்றுன்ட்டு இதவே நம்ம பிரிக்கிறோம். நெக்ஸ்ட்டு இதில் இருந்து தான் நீங்கள் மொதல் டைம் ஒன்று, அடுத்த டைம் ஒன்று ஒன்று இது வருங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் ஈஸியாக நீங்கள் செக் பண்ணலாம். ஏன்னா நல்லா தெளிவாக கவனிங்க. இப்போது இந்த ஒன்று அப்படியே போட்டுறணும். அடுத்து இதை ரெண்டையும் ஆட் பண்ணால் ரெண்டுன்னு கிடைக்குமா? ஸோ அதை போட்டுறோம். அடுத்து லாஸ்ட் இருக்க வேலையும் அப்படியே போட்டுறணும். இப்போது நான் தனியாக இங்கே நோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ஒன்று நான் நோட் பண்ணேன், அடுத்து ஒன்று ஒன்று நான் நோட் பண்ணிட்டேன். இப்போது இந்த ஒன்றை நான் இங்கே எப்பயும் போல் போடுறேன். அடுத்த ஸ்டெப் என்னென்னா, இதை ரெண்டையும் கூட்டுனா என்ன வருமோ அதை நோட் பண்ணணும். அடுத்து இந்த வேல்யூ அப்படியே நம்ம நோட் பண்ணுறோம். இப்போ அதுக்கு அடுத்தது கவனிங்க, எப்பயும் போல் என்ன பண்ணுறோம், இந்த ஒன்று அப்படியே நம்ம நோட் பண்ணிடுறோம். அடுத்து ஒன்றையும் ரெண்டையும் ஆட் பண்ணால் மூணு, அடுத்து ரெண்டையும் ஒன்றையும் ஆட் பண்ணால் மூணு, மறுபடியும் லாஸ்ட்டாக இருக்க இந்த ஒன்று. ஸோ அப்போ ஒன்று மூணு மூணு ஒன்று அதுதான் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வரைக்கும் புரிஞ்சுங்களா? இப்போ அடுத்தது என்ன ஆகும், மறுபடியும் இந்த இடத்துல ஒன்று அப்படியே தான் நம்ம போடுவோம். இந்த சைடில் இருக்க ஒன்று அப்படியே தான் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த ஒன்று ப்ளஸ் மூணு நாலு அதான் இங்கே நோட் பண்ணியிருக்காங்க. மூணு ப்ளஸ் மூணு ஆறு அதான் இங்கே நோட் பண்ணியிருக்காங்க. அடுத்து மூணு ப்ளஸ் ஒன்று நாலுங்கிறதான் இங்கே வரும். ஸோ இதுதான். இது ஆக்சுவலாக நான் இவ்வளோ தூரம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அங்கே கேள்வி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாஸ்கல் முக்கோணத்தில் படிநிலை ஆறின் நம்பர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. இப்போ படிநிலை அப்படின்னா இது ஒன்றாவது படிநிலை, இது ரெண்டாவது, இது மூணாவது, இது நாலாவது, இது அஞ்சாவது, இது ஆறாவது. இப்போ ஆறாவது படிநிலை என்ன அப்படிங்கிறத ஆன் the ஸ்பாட்டில் நீங்கள் செக் பண்ணுவீங்க. இப்போ அஞ்சாவது படிநிலை வரைக்கும் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ ஆறுங்க பாருங்கள், ஒன்று இந்த சைடு அப்படியே போட்டாங்க. ஒன்று ப்ளஸ் நாலு அஞ்சு, அடுத்து நாலு ப்ளஸ் ஆறு பத்து, மறுபடியும் ஆறு ப்ளஸ் நாலு பத்து தான் இங்கே போட்டிருக்காங்க. நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு இங்கே போட்டிருக்காங்க. இந்த ஒன்று இங்கே வந்துடும். அப்போது இந்த ஆறாவது படிநிலை என்னன்னு கேட்டால் ஒன்று அஞ்சு பத்து பத்து அஞ்சு ஒன்று, இதுதான் அப்படியே நீங்கள் நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் ஆறாவது படிநிலை. இதுதான் பாஸ்கல் முக்கோணத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. இதே போல் தான் அவங்க ஏழு எட்டு எப்படின்னு கொடுத்தாலும் அதுக்கேற்றாப்புல நீங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இதை நீங்கள் அந்த ஆன் the ஸ்பாட்டில் நீங்கள் வெரிஃபை பண்ணி ஆகணும். இப்போ இந்த கேப் இந்த பாக்ஸ் என்ன வரும்? பத்து ப்ளஸ் அஞ்சு பதினஞ்சு, அடுத்து இங்கே ஆறு. இப்போ ஒரு வேல்யூ வந்திருக்கும், அதிலேருந்து உங்களுக்கு சமமாக வந்துட்டு இந்த சைடும் இந்த சைடும் வந்து பிரிஞ்சிருக்கும். இதுதான். ஸோ அதே போல் தான் நீங்கள் மற்றதும் கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி வேல்யூஸ் என்ன வேணால் கொண்டு போகலாம். ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கணும். ஆக்சுவலாக என்னோடய கிளாஸில் நான் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்லுவேன். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் நம்ம அடுத்தடுத்து பார்க்குறோம் அப்படின்னா, ரெண்டு வருஷமாக இருந்தால் ஒரு ஷார்ட்கட் நம்பர், மூணு வருஷமாக இருந்தால் ஒரு ஷார்ட்கட் நம்பர், நாலு வருஷமாக இருந்தால் ஒரு ஷார்ட்கட் நம்பர். அதெல்லாம் என்ன அப்படின்னா, இந்த பாஸ்கல் இதில் இந்த ரைட் சைடு இருக்கிறத அந்த ஒன்றை வந்து கேன்சல் பண்ணிடுங்க, மீதி இருக்கிறது தான். இப்போது ரெண்டு ஒன்று அப்படிங்கிறது ரெண்டு வருஷத்துக்கான ஷார்ட்கட், ரெண்டு ஒன்று. அதே மூணு மூணு ஒன்று அப்படிங்கிறது மூணு வருஷத்துக்கான ஷார்ட்கட், மூணு மூணு ஒன்று. அடுத்தது நாலு வருஷத்துக்கான ஷார்ட்கட் என்ன அப்படின்னா நாலு ஆறு நாலு ஒன்று, இதுதான். இப்போ இங்கே இருந்தால் இப்போ ஆல்ரெடி இங்கே நாலுன்னு வந்தது, இந்த இடத்துல ஒன்று இருந்தது. ஸோ நாலு ஆறு ஒன்று, இதுதான் இந்த பாஸ்கல் முக்கோணத்தில் இருந்து இந்த ஷார்ட்கட் நம்பர் எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு வருஷம்னா ரெண்டுன்னு ஸ்டார்ட் பண்ணிடுங்க, ரெண்டு ஒன்று ஒன்றில் முடிக்கணும். ஓகே, அதே போல் மூணு வருஷமாக இருந்தால் மூணில் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு, அதுதான் இங்கே வந்திருக்கும், லாஸ்ட்டில் ஒன்று. அடுத்தது இங்கே நாலு வருஷங்கிறம்போது நாலுங்கிறத போட்டுருங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஆறு எப்படி வந்தது, மூணையும் மூணையும் கூட்டினா ஆறு, அடுத்து மூணையும் ஒன்றையும் கூட்டினா நாலு, லாஸ்ட்டில் ஒன்று, அவ்வளோதான். இந்த மாதிரி தான் நான் க்ரியேட் பண்ணியிருப்பேன். அந்த காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டு ஷார்ட்கட் பார்க்கும்போது இதை நான் கிளியராக நான் சொல்கிறேன். இப்போ இந்த பாஸ்கல் முக்கோணமாக என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதில் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இதில் ஒரு சில ஃபார்முலா நீங்கள் கண்டிப்பாக மைண்டில் வைக்கணும். என்ன அப்படிங்கிற சொல்கிறேன். இப்போது உங்களுக்கு பின்னாடி கேள்விகளை பார்த்து நான் சொல்கிறேன். கேள்வி அதுக்குரிய என்ன ஃபார்முலா அப்படிங்கிற சொல்லிடுறேன். குயிக்காக முடிஞ்சிடும், சிம்பிளாக முடிஞ்சிடும். நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸாக ஆக வேணாம், இதிலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
அடுத்தது இங்கே பாருங்கள், இந்த ஒரு பாயிண்ட்டை நான் சொல்கிறேன். அதாவது பாஸ்கல் வரிசையில் அந்த எண்களோட கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுக்கு ஒரு பொது வடிவம் இருக்குது. இப்போ நம்ம பாஸ்கல்லாம் அந்த ஒரு பாஸ்கல்னால் இப்போ நம்ம சால்வ் பண்ணது இப்படி தான், இந்த மாதிரி தான் சால்வ் பண்ணோம். எல்லாத்தையும் கூட்டியிருக்கும்போது முதல் வரிசைக்கு ஒன்று கிடைக்கும், ரெண்டாவது வரிசைக்கு ரெண்டு கிடைக்கும், இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அப்போ இதில் ஒரு பொது வடிவம் க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா என்ன பொது வடிவமாக கிடைக்கும் அப்படின்னா two power n minus one. இதுதான் அந்த பாஸ்கல் இதில் கூடுதலுக்கான பொது வடிவம். இதில் நீங்கள் இந்த என் வேல்யூலாம் இப்போ முதல் வரிசை அப்படின்னா என் வேல்யூ ஒன்றுன்னு நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு என்ன கிடைக்குன்னு பாருங்கள். டூ பவர் என் வேல்யூ ஒன்றுன்னு சப்ஸ்டிட் பண்ணுறீங்க. அப்போ two power one minus one, two power one minus ஒன்னா two power zero, two power ஜீரோவோட value ஒன்று. அதுதான் முதல் இது. அதே போல் இப்போ ரெண்டு கிடைக்கணும் அப்படின்னா இதே ஃபார்முலாவில் என் வேல்யூ நீங்கள் ரெண்டுன்னு சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ two power two minus ஒன்று. இப்போ டூ ஸ்கொயரோட வேல்யூ என்ன, அதாவது இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவரில் இருக்க வேல்யூ தான் மைனஸ் பண்ண, ரெண்டில் ஒன்று படிச்சா பேலன்ஸ் ஒன்று தான். அப்போ டூ பவர் ஒன்று வேல்யூ ரெண்டு. ஸோ அதுதான் ரெண்டாவது இருக்குது. அதே இது அடுத்தது மூணாவது வருஷம் அப்படின்னா என் வேல்யூ மூணு நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணுவீங்க. மூணு சப்ஸ்டிட் பண்ணால் டூ பவர் த்ரீ மைனஸ் ஒன்று, டூ பவர் த்ரீயோட அதாவது த்ரீ மைனஸ் ஒன்று அடித்து சிம்ப்ளை பண்ணோம்னா ரெண்டுன்னு இருக்கும். டூ ஸ்கொயர் வேல்யூ நாலு. இந்த மாதிரி அந்த பொது வடிவங்கிறது இருக்கும். ஸோ அதை நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கணும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பாஸ்கல் முக்கோணத்தில் சாய்வு வரிசையில் ஒரே வண்ணத்தில் வண்ணமற்றப்பட்ட எண்களின் கூட்டுத்தொகையை உற்றுநோக்க கிடைக்கும் எண் தொடர் வரிசை ஒரு பிபோனோசி வரிசை. ஸோ அப்போது பாஸ்கல் முக்கோணத்திலிருந்து கிடைக்கக்கூடியது என்ன வரிசை அப்படின்னு கேட்டால் பிபோனோசி தொடர் வரிசை. இப்போ ஒன்று ஒன்றுன்னு நம்ம ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் ஒன்று ப்ளஸ் ரெண்டு, அதுக்கப்புறம் மூணு, அடுத்து அஞ்சு, அடுத்து எட்டு, இந்த மாதிரி போய்கிட்டே தான் இருக்கும். ஸோ பிபோனோசி தொடர் வரிசைங்கிறது கிரியேட் ஆகும். இந்த பேசிக்கான பாயிண்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இனி நீங்கள் பயிற்சி கணக்கில் ஒரு சில கேள்விகளை பார்த்து நீங்கள் அந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான். பாருங்க, நான் ஆல்ரெடி நான் சொன்னேன்னா பாஸ்கல் முக்கோணத்தில் ஆறாவது வரிசை எது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாஸ்கல் முக்கோணம்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கணும். அதுலேருந்து தான் நம்மளால் ஆறாவது வரிசை என்ன அப்படிங்கிறத பார்க்க முடியும். அப்போ என்ன பண்ணுவோம், ஒன்று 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 ஸ்டார்ட் பண்ணுவோம். அடுத்து இந்த சைடு ஒன்று போடுவோம். இதை ரெண்டையும் கூட்டினா ரெண்டு, அடுத்தது இந்த ஒன்று அப்படியே தான். ஒரே ஒரு டைம் அங்கே இருக்க நம்பரை ஃபுல் டைம் நம்ம கூட்டிடணும். அடுத்து ஒன்று நம்ம நோட் பண்ணிடுறோம். இதை இதையும் கூட்டினா மூணு, மறுத்து ரெண்டையும் ஒன்றையும் கூட்டினா மூணு, லாஸ்ட்டில் இந்த ஒன்று. இதே போல் தான். இப்போ இது நான் ஒன்றாவது வரிசை நோட் பண்ணியிருக்கேன். அடுத்து இது ரெண்டாவது வரிசை, அடுத்து இது மூணாவது வரிசை, இது இது வந்து நாலாவது வரிசை. அடுத்தது அஞ்சாவது வரிசை என்ன, ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணுவோம். இது ரெண்டையும் கூட்டினா அடுத்து இது ரெண்டையும் கூட்டணும், அடுத்து இது ரெண்டையும் கூட்டணும், லாஸ்ட்டில் ஒன்று போட்டணும். இதுதான் அஞ்சாவது வரிசை. இப்போ என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, ஆறாவது வரிசை தானே. ஸோ ஆறாவது வரிசை ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஒன்றையும் நாலையும் கூட்டினா அஞ்சு, நாலை ஆறையும் கூட்டினா பத்து, ஆறை நாலையும் கூட்டினா பத்து, நாலை ஒன்றையும் கூட்டினா அஞ்சு, லாஸ்ட்டில் இந்த ஒன்று அப்படியே போட்டணும். ஸோ இதுதான் ஆறாவது வரிசை. ஒன்று அஞ்சு பத்து பத்து அஞ்சு ஒன்று. பாருங்கள், ஆப்ஷன் டியில் தான் இது இருக்குது. ஸோ ஆப்ஷன் டி தான் அதுக்கான சரியான ஆன்சர். ஸோ இதுதான் எதிர்பாராமல் இந்த மாதிரி பாஸ்கல் முக்கோணம்ங்கிறத மட்டும் சொல்லிவிட்டு ஆறாவது வருஷம் ஏழாவது வருஷம் கேட்டாங்கன்னா இந்த இடத்துல நம்ம இப்படிலாம் சால்வ் பண்ணி ஆகணும். ரொம்ப பெரிய நம்பர்லாம் போக மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஆறு ஏழு எட்டு ஒரு பத்துக்குள்ளே அப்படின்னு வச்சுக்கோங்க. ஃபாஸ்ட்டாக நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு, பாஸ்கல் முக்கோணத்தில் ஐந்தாவது சாய்வு வரிசையில் உள்ள அடுத்தடுத்த உறுப்புகளின் பொது வித்தியாசம் என்ன, இதான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம இங்கேயும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த அஞ்சாவது சாய்வு வரிசை என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் அடுத்தடுத்த உறுப்புகளின் பொது வித்தியாசங்கிறத நம்ம பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒன்று ஒன்று ஒன்று, அடுத்து ஒன்று ரெண்டு ஒன்று, அடுத்து ஒன்று மூணு மூணு ஒன்று, அடுத்து நெக்ஸ்ட்டு ஒன்று நாலு ஆறு நாலு ஒன்று, அடுத்தது ஒன்று அஞ்சு பத்து பத்து அஞ்சு ஒன்று. இதுவே வந்து எத்தனாவது வரிசை? இது ஒன்றாவது வரிசை, இது ரெண்டாவது வரிசை, இது மூணாவது வரிசை, இது நாலாவது வரிசை, இது அஞ்சாவது வரிசை. இது வரைக்குமே நம்ம ப நோட் பண்ணியிருந்தாவே போதும், இது நம்மளுக்கு தேவையில்லை. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, அந்த சாய் வரிசையில் உள்ள அடுத்தடுத்த உறுப்புகளின் பொது வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம பார்க்கும்போது சாரி இங்கே நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். அதாவது பாஸ்கல் முக்கோணத்தில் ஆறாவது வரிசை அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த ஆர்டரில் ஹரிசாண்டலில் நம்ம பார்க்கணும். நல்லா கவனிங்க, ஹரிசாண்டலில் நம்ம பார்த்துட்டே வருவோம். அதே இது இங்கே சாய்வு வரிசை அப்படின்னு சொன்னாங்கன்னா இது ஒரு கான்செப்ட். அதாவது இதை இது வந்து முதல் சாய்வு வரிசை, முதல் சாய்வு வரிசை, இது ரெண்டாவது சாய்வு வரிசை, அதே போல் இது மூணாவது சாய்வு வரிசை, இது நாலாவது சாய்வு வரிசை. ஸோ இந்த மாதிரி நம்ம அந்த சாய் வரிசைங்கிறதுல நம்ம கவனிக்கணும். அடுத்து இது அஞ்சாவது வரிசை. ஆக்சுவலாக இன்னும் நம்ம கம்ப்ளீட் பண்ணலை. இதுக்கு அடுத்ததை பாருங்கள். இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா அடுத்தது நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று நெக்ஸ்ட்டு ஆறு பதினஞ்சு, அடுத்து இருபது, மறுபடியும் பதினஞ்சு, நெக்ஸ்ட்டு ஒன்று, ஆறு ஒன்று, இந்த மாதிரி நம்ம நோட் பண்ணுவோம். அடுத்துமே நீங்கள் பார்த்தீங்கனாலுமே ஒன்று ஏழு இருபத்தி ஒன்று முப்பத்தி அஞ்சு, மறுபடியும் முப்பத்தி அஞ்சு, மறுபடியும் இருபத்தி ஒன்று, ஏழு ஒன்று. இப்போ நல்லா கவனிங்க, இப்போ தான் அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷன் படி நல்லா தெளிவாக கவனிக்க முடியும். இப்போ சாய்வு வரிசைங்கிறம்போது இது ஒன்றாவது வரிசை, இது ரெண்டாவது வரிசை, இது மூணாவது வரிசை, இது நாலாவது வரிசை, இது அஞ்சாவது வரிசை. அஞ்சாவது வரிசை என்ன இங்கே வரைக்கும் போகுதா இந்த மாதிரி. இப்போ ஒன்று அஞ்சு பதினஞ்சு முப்பத்தஞ்சு இப்படி எடுத்துக்கோங்க. இதுதான் அவங்க கேள்வி என்ன, அடுத்தடுத்த உறுப்புகளின் பொது வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ ஒன்று அஞ்சு இதுக்கு வித்தியாசம் என்ன நாலு, அஞ்சு பதினஞ்சு இதுக்கு வித்தியாசம் என்ன பத்து, அடுத்து பதினஞ்சு முப்பத்தஞ்சு இதுக்கு வித்தியாசம் என்ன இருபது. அப்போ நாலு பத்து இருபது தான் அதுக்கான பொது வித்தியாசம். பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு ஃபஸ்ட்டு இந்த பாஸ்கல் முக்கோணம்னா என்ன, அதில் வரிசைங்கிற போது எதை யோசிக்கணும், சாய்வு வரிசைங்கிற போது எதை யோசிக்கணும், அதில் அடுத்தடுத்த உறுப்போட பொது வித்தியாசங்கிற போது நம்ம எங்கே டிஃப்ரென்ஸ் பார்க்கணும், இதுதான். ஸோ நீங்கள் இது ஆரம்பத்தில் உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் ஒன்ஸ் இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் நல்லா நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு பசில் கேம் மாதிரி தான், இந்த அந்த நம்பரை எங்கெங்கே ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்போ அடுத்தது ஆறாவது கொஸ்டினை பாருங்கள். பாஸ்கல் முக்கோணத்தில் ஒன்பதாவது வரிசையில் உள்ள எண்களின் கூட்டுத்தொகை என்ன? இப்போ இந்த பாஸ்கல் முக்கோணத்தில் கூட்டுத்தொகை எண்களோட கூட்டுத்தொகைக்கு ஒரு ஜென்ரல் ஃபார்முலா பார்த்தோம். என்ன பார்த்தோம்? Two power x minus one அல்லது என் மைனஸ் ஒன் இந்த மாதிரி நம்ம பார்த்தோம். இப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க? ஒன்பதாவது வரிசை. அப்போ என் வேல்யூ ஒன்பது நம்ம அப்ளை பண்ணிக்கலாம் இதில். அப்போ என்ன வரும்? டூ பவர் நைன் மைனஸ் ஒன்று. அப்போ ஆன்சர் டூ பவர் எயிட்டு. இந்த டூ பவர் எயிட்டோட வேல்யூ தான் இங்கே ஆன்சர். டூ பவர் எயிட்னா என்ன? டூ வந்து எட்டு டைம் நம்ம நோட் பண்ணணும். எத்தனை டைம் நோட் பண்ணியிருக்கு? ஏழு டைமா? இன்னொரு ஒரு எட்டு டைம். இப்போது நான் two power five two power five என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா தேர்ட்டி டூ. நீங்கள் இங்கேருந்து யோசிக்க கூட ஆரம்பிக்கலாம், அல்லது நீங்கள் ஒவ்வொன்றா கூட ரெண்டு ரெண்டாக மல்டிபிள் பண்ணலாம். இப்போ முப்பத்தி ரெண்டு இன்ட்டு ரெண்டு அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு நூற்றி இருபத்தி எட்டு, நூற்றி இருபத்தெட்டு இன்ட்டு ரெண்டு இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. ஸோ இரநூத்தி ஐம்பத்தி ஆறு தான் அந்த ஆன்சர். ஆப்ஷன் சி தான் அதுக்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் இந்த பாஸ்கல் முக்கோணம் இந்த கான்செப்ட் வச்சு இப்படி கேள்விகள் இருக்கும், அழகாக அவங்களால ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். அடுத்து இன்னொரு ஒரு மாடல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்ஸு அதில் எக்ஸு ஒய்ன்னு கொடுத்துட்டு அதோட பொது வடிவம், நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்கில் இப்படி சொன்னேன் இல்லை, ஏதாவது ஒரு நம்பர் சீரீஸ்லாம் கொடுத்துட்டு அதோட பொது வடிவம் என்னன்ட்டு. இப்போ எக்ஸுங்கிறது இங்கே மைனஸ் டூவில் ஆரம்பிக்கிறாங்க, minus two minus one zero one டூன்ட்டு. ஆனால் ஒய் பார்த்தீங்க அப்படின்னா நாலு அஞ்சு ஆறு இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போது இதில் வந்து பொது வடிவங்கிறம்போது அவங்க ஒய் வேல்யூ எக்ஸோட எதை கூட்டினா இந்த வேல்யூலாம் வரும் அப்படிங்கிற கான்செப்ட். அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு மொதல் நீங்கள் இதை வச்சும் யோசிக்கலாம் அல்லது இதை வச்சு யோசிக்கலாம் இந்த மாதிரி. அப்போ எக்ஸ் வேல்யூ ப்ளஸ் சிக்ஸ்ன்னு இருந்தால் தான் நமக்கு இங்கே கீழே கொடுத்துருக்க வேல்யூலாம் வரும். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா எக்ஸ் வேல்யூ மைனஸ் ரெண்டு, அப்போது மைனஸ் ரெண்டு நான் நோட் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் ஆறுனா நமக்கு என்ன கிடைக்கும்? ஆன்சர் நாலுன்னு கிடைக்கும். அப்போ கீழே பார்த்தீங்கன்னா மைனஸ் ரெண்டு கீழே பார்த்தா நாலு இருக்கும். அதே போல் தான் மைனஸ் ஒன்று, எக்ஸ் வேல்யூ மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆறுன்னு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சுன்னு கிடைக்கும். அதுதான் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் எக்ஸ் வேல்யூ ஜீரோன்னு வச்சிங்கன்னா ஜீரோ ப்ளஸ் சிக்ஸு சிக்ஸு தான். அப்போது உங்களுக்கு இந்த ஆறுன்னு கிடச்சிரும். அவ்வளோதான். இதுதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆப்ஷனில் இந்த மாதிரி பொது வடிவம் கொடுக்கறத நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது உங்களுக்கு மற்றதெல்லாம் நீங்கள் நம்ம பாஸ்கல் இதிலே ப்ராக்டிஸ் பண்ணது தான், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதோட நம்ம செவன்த்து செகண்ட் டேர்ம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Wish you all the best. எந்த அளவுக்கு நீங்கள் ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.